இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்பிள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க.
அம்மாச்சி மச்சி வெயிலுக்கு செம சூடாக இருக்கு. கடையில் ரஸ்னா பவுடர் விற்கிறாங்க, தண்ணியில் ஊற்றி கலந்தா ரஸ்னா மாதிரியே சூப்பராக இருக்கும்ல. அந்த மாதிரி நீங்களும் ஏதாவது குளு குளுன்னு இருக்கிற மாதிரி ஏதாவது பவுடர் செஞ்சு தரீங்களா? நானே ஸ்கூலுக்கு போகும்போது கடைக்கு ஸ்கூலுக்கு எடுத்து போய்க்கிறேன், உங்க யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணாம.
அப்படியா?
ம்,
அப்போ நீயே கலக்கி நீயே எடுத்துகிட்டு போயிடுவேன்.
ஆமாம்,
எங்களை வந்து ஜூஸ் போட்டு கூடிய மோர் கலக்கி கொடுன்னு சொல்ல மாட்டியே.
சொல்லவே மாட்டேன்.
உனக்கு சூப்பரான லெமனில் வந்து உனக்கு பொடி செஞ்சு தரேன்.
இன்ஸ்டன்ட் ரஸ்னா. அதாவது ரஸ்னா வந்து ஆரஞ்சில் செய்கிறது, உனக்கு இன்னும் குளிர்ச்சியாக லெமனில் பொடி செஞ்சு தர போகிறாங்க.
ஆமாம், lemon சூப்பராக இருக்கும். அதுவும் பொடியாக செஞ்சு வச்சுட்டா நீ எப்போ வேணாலும் போட்டு கொஞ்சம் தண்ணி இருந்தால் போதும், எங்கே போனாலும் எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
ஆ ஆமாம்,
எங்கேயாவது வெளியில் போனால் நல்லா வெயில் நேரம்ல, இப்போலாம் பங்குனி சித்திரை செம்மையாக வெயில் அடிக்குது பாரு.
ஆ
இது வந்து நம்ம வந்து சர்க்கரை அது இது எலுமிச்சம்பழம்லாம் கொண்டு போகணுங்கிறதில்ல, அந்த பொடி மட்டும் எடுத்துகிட்டு போனால் போதும். வாட்டர் கேனில் தண்ணி கொண்டு போனால் போதும். கொஞ்சோண்டு அந்த வாட்டர் கேனுக்குள்ளேயே அதை ஒரு டம்ளரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த பொடியை போட்டு கலக்கி குடிச்சா குளு குளு குளுன்னு இருக்கும்.
ஆ செஞ்சு தந்துருங்க, குயிக்காக செஞ்சு தந்துருங்க. அப்போதான் என்னால் இப்போ டேஸ்ட் பண்ண முடியும்.
நம்ம வந்து லெமனை வச்சு ஒரு பொடி செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் Subscribe பண்ணாமல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற அந்த ஆளுங்கிற பெல் அமுத்திங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ அந்த பொடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். lemon juice செய்கிறதுக்கு ஒரு 8 lemon எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த லெமனை வந்து நல்லா சாறு வரணும் அப்படின்னா இந்த மாதிரி வச்சு ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஒரு இடத்துல வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு lemon உள்ள வந்து சாறு நிறைய கிடைக்கும். நல்லா அமுத்துட்டு இந்த மாதிரி இப்படி அமுத்துனீங்கன்னா நல்லா கொல கொலன்னு இருக்கணும். இது எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையுமே கட் பண்ணியாச்சு. எடுத்து lemon புளியிற அதில் எடுத்து நல்லா புழிஞ்சு இப்படி விட்டுக்கோங்க. நம்ம எல்லா லெமன் ஜூஸும் புழிஞ்சு எடுத்துட்டோம். ஒரு கப்பில் ஊற்றிக்கோங்க. எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். நல்லா கரெக்டாக ஒரு கப்பு வருது. நல்லா நிறச்சி இருக்குது. தட்டில் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் ஊற்றிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இன்னொரு தட்டு.
நிறந்து ஊற்றி வச்சுருங்க. இப்போ நம்ம ஒரு 3 பிளேட்டில் இந்த மாதிரி நான் ஊற்றி வச்சுருக்குறேங்க. இப்போ இதில் என்ன பண்ணணும்னா ரொம்ப ஈஸியான வேலை தான் இது. இந்த கப்பால் ஒரு கப்பு lemon juice எடுத்துருக்குறோம். இப்போ இதில் வந்து நம்ம சர்க்கரை அடக்க போகிறோம். 3 கப்பு சர்க்கரை அளந்துக்கலாம். அளந்துட்டு பாருங்க, இப்படியே கொட்டிடுங்க இந்த ஜூஸில். நல்லா அப்படி இந்த மாதிரி நிறந்து கொட்டி விட்டுருங்க. ஒன்று, இதோட 2வது கப்பு சர்க்கரை, அதையும் இந்த மாதிரி நல்லா அப்படியே பரவலாக தூவி விட்டுருங்க. உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து 3 கப்பு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். இதோட 3 கப்பு. இப்போ நம்ம சர்க்கரை எல்லாம் 3 கப்பு, 1 கப்பு ஜூஸுக்கு 3 கப்பு சர்க்கரை எடுத்து போட்டாச்சு. இந்த எங்கேயாவது கும்பலாக சர்க்கரை இருந்துச்சுன்னா அப்படி எடுத்து விட்ருங்க. ரொம்ப போட்டு கிண்டுனீங்கன்னா கொல கொலன்னு போயிடும். கொல கொலன்னு போச்சுன்னா காயாது. இதை வந்து வெயிலில் வைக்காமல் ஃபேன் காற்றுல வைக்கணும். ஃபேன் காற்றுல வச்சிங்கன்னா தான் இது காய் ஒரு 2 நாள் 3 நாள் ஆகும். இப்போ இதை அப்படியே அப்படியே இருக்கட்டும். ஃபேன் காற்றுல வச்சிட்றேன். இது அப்படியே இருக்கட்டும். சாயந்தரம் நான் காட்டுறேன். இப்போ வந்து நம்ம செஞ்சு வச்சு 2 மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சம் அந்த தண்ணியெல்லாம் அதாவது கொஞ்சம் நல்லா அப்படியே இறுகி நிற்கிது பாருங்கள். வெயிலெல்லாம் வைக்கக்கூடாது, ஃபேன் காற்றுல இருக்கலாம். இப்போ இதை வந்து என்ன பண்ணணும்னா லைட்டாக இந்த மாதிரி உடச்சி விடணும். இந்த மாதிரி உடச்சி விடுங்க. ஒரே மாதிரி இல்லாமல் இப்படி உடச்சி விட்ருங்க. அப்படியே வச்சிங்கன்னா அப்படியே ரொம்ப நேரம் ஆகும். லைட்டாக இந்த மாதிரி போட்டு கலக்கக்கூடாது. கலக்காமல் இந்த மாதிரி உடச்சி விடுங்க. ஒரு இடம் நல்லா அப்படியே உறைஞ்சு நிற்கிது பாருங்க. கெட்டி ஆயிடுச்சு. அவ்வளோதான், இப்படி இருக்கட்டும். மறுபடியும் பாருங்கள், நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும் பாருங்கள், இந்த மாதிரி இது 2வது தடவையாக நான் கிண்டி விட்றேன். அப்போ மத்தியானம் செஞ்சு வச்சேன், இப்போ சாயந்தரம் ஆயிடுச்சு. இப்போ இது 2 தடவை நான் கிண்டி விட்டுருக்குறேன். இப்போ இது இருக்கட்டும், காலையில் பார்க்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், நேற்று காய வச்சேன், இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக வந்துருச்சு. நான் வந்து ஏற்கனவே 2 வாட்டி கிண்டி விட்டு லைட்டாக அப்படி பரட்டி விட்டு உங்கள்கிட்ட காட்டியிருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ நான் காலையில் எந்திரிச்சு வந்து பார்த்தேன், நல்லா ஓரளவு காஞ்சிருச்சு. கொஞ்சம் தண்ணியெல்லாம் இஞ்சிருச்சு. அதனால் நான் உங்கள்கிட்ட காட்டாமல் ஒரு வாட்டி பிரட்டி விட்டுட்டேன். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு இருக்குது. கொஞ்சம் ஈரப்பதம் இருக்குன்னா கொஞ்சம் ஈரப்பதம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் காயணும். காஞ்சிருச்சு. மறுபடியும் ஒரு கிண்டு லைட்டாக கீழே வந்து ஈரம் இருக்குது பாருங்கள். ஒரு பரட்டு பரட்டி விட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா அப்படியே கல்கண்டு மாதிரி காயணும். இது வந்து எப்படியும் ஒரு 2 நாள் 3 நாள் ஆகும், உடனே செய்ய முடியாது. இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா அது எப்போ வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு 2 நாளைக்கு இந்த மாதிரி காயணும். 2 நாள் 3 நாள் அந்த மாதிரி காயணும்.
இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. நல்லா வந்து பாருங்கள் எப்படி இருக்கணும். இப்படி அல்லைன்னா இந்த மாதிரி கல்கண்டு மாதிரி இருக்கணும். லைட்டாக ஈரத்தன்மை இருக்குது பாருங்கள். பிடிச்சா இப்படி ஈரத்தன்மை இருக்குது. ஆனால் இதை அரைக்கும் பொழுது கொல கொலன்னு போயிடும். இன்னும் கொஞ்சம் வர வரப்பாகட்டும். இப்போ இதிலேருந்து கொஞ்சமாக எடுத்து நம்ம அரைச்சி பார்க்கணும். அதாவது சிலது காஞ்ச மாதிரி இருக்கும், நம்ம அரைக்கும் பொழுது கொல கொலப்பாயிரும். நல்லா வர வரணும், பவுட்ரு மாதிரி வரணும். அதுக்கு கொஞ்சமாக எடுத்து அரைச்சி பாருங்கள். இப்போ நான் வந்து ஒரு தட்டில் இருக்கிறத எடுத்து பாருங்கள் அரைச்சேன். காய்ச்சல் போதுமா அப்படின்னு பார்த்துக்கிறதுக்காக அரைச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒன்றோட ஒன்றா ஒட்டாமல் நல்லா பொல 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 பொலன்னு வரணும். பாருங்கள், பவுட்ரு மாதிரி இப்படி வந்தால் மட்டும்தான் அரைக்கணும். நீங்கள் கொஞ்சமாக எடுத்து அரைச்சி பாருங்கள். கொல கொழப்பு தன்மையாக இருந்தால் மறுபடியும் ஒரு நாளைக்கு காய வச்சுருங்க. இல்லை நல்லா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ இதே மாதிரியே எல்லாத்தையுமே நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துட்டோம். பாருங்கள், எவ்வளோ நல்லா பொது பொது நல்லா பொழு பொழுப்பாக இருக்கு பாருங்கள். ஒன்றோட ஒன்றா ஒட்டாமல் இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிருங்க. அரைச்சிட்டு இதை வந்து ஒரு ஏதாவது ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போ ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு தண்ணி ஊற்றினா வேலை முடிஞ்சது. இன்னொன்று வந்து நம்ம எங்கேயாவது ட்ராவலிங் போகும்பொழுது சும்மா ஒரு 2 ஸ்பூன் எடுத்து ஒரு பேப்பர்லேயே இதில் ஒரு டப்பாவில் போட்டு எடுத்து வச்சுட்டு போனீங்கன்னா ஒரு வாட்டர் கேனில் தண்ணி கொண்டுட்டு போங்க. ரொம்ப தாகமாக இருக்கிறப்ப இதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூனை போட்டு தண்ணியை ஊற்றி குடிச்சிங்கன்னா தாகமாக அடங்கின மாதிரி இருக்கும். கொஞ்சம் எனர்ஜியாகவும் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் தூரம் தொலைக்கு போயில பசி வந்துடும் டக்குன்னா. அப்போதைக்கு இதை போட்டு நம்ம குடிக்கும் பொழுது ஜூஸ் சாப்பிட்ட மாதிரி நல்லா எனர்ஜியோடு இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். இது எப்படி ஜூஸ் போடுறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம இதிலேருந்து ஜூஸ் போட்டுக்கலாம். நான் இதை வந்து இப்போ நேற்று நான் அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டிட்டு வச்சுட்டேன். இப்போ இது வந்து நான் மறுநாள் தான் இப்போ நான் உங்களுக்கு ஜூஸ் போட்டு காட்டுறேன். ஏன்னா நேற்று சாயந்தரம் ஆயிடுச்சு. அதனால் சாயந்தரம் நேரத்தில் என்ன ஜூஸ் போடுற வேண்டான்னு விட்டுட்டேன். இப்போ நல்லா மத்தியான நேரம் ஜூஸ் போட போகிறேன். இப்போ இந்த டப்பாவில் தான் இருந்துச்சு இந்த பொடி. பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குது. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அதாவது நேற்று அரைச்சி வச்சது இன்றைக்கி பாருங்கள், அது அதாவது ஈரத்தன்மை இல்லாமல் நல்லா இருக்குது. அதுக்கு தான் சொல்கிறேன். இதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எவ்வளோ நாளைக்கு வேணாலும் இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவு இதில் போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு முக்கால் முக்கால் ஸ்பூன் போடுறேன். போட்டுட்டு இதில் சப்ஜா விதை ஊற வச்சுருக்கிறேன். சப்ஜா விதை கொஞ்சம் உங்கள்கிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க. நம்ம வந்து வெளியில் போகல சப்ஜா விதை போட வேண்டியதில்லை. இங்கே இருக்கையில் மட்டும் சப்ஜா விதை நான் போடுறேன். வெளியில் போகும்பொழுது சும்மா அப்படியே தண்ணி ஊற்றியே சாப்பிட்டுக்கலாம். ஜில்லு தண்ணி, பானை தண்ணி ஊற்றுறேன்னா Readymade lemon juice ready. உங்களுக்கு வந்து புளிப்பு நிறையா இருந்துச்சுன்னா சர்க்கரை கொஞ்சம் ஒரு ஒரு கப்பு சேர்த்து போட்டு அரைச்சிக்கோங்க. நான் வந்து 3 கப்பு தான் போட்டேன். நீங்கள் ஒரு 4 கப்பாக கூட போட்டுக்கலாம். இல்லை அதே போதும்னா, இல்லை இப்போ வேண்டான்னா இப்போ கூட நம்ம கொஞ்சம் இதில் சேர்த்து உங்களுக்கு கலக்கலாம். எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் துண்டு அப்படி lemon அழகுக்கு போட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா lemon பொடி பாருங்கள், நான் இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருக்கிறேன். இவ்வளோ வெள்ளையாக இருக்குது பாருங்கள், செமையாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம போட்டு மூடி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பானு, இப்போ ஜூஸ் சாப்பிடலாமா?
ஏய், எங்கள் அம்மா சூப்பராக ஜூஸ் ரெடி பண்ணிட்டாங்க. ஜூஸ் பொடியில் செஞ்சது இல்லை?
ரெடிமேட் பொடி.
எங்கள் அம்மா ஜூஸ் பொடி போட்டுட்டு எங்களுக்கு கொடுக்காம அம்மாவே குடிச்சு பார்க்க போகிறாங்க.
இப்போ பாருங்கள், ரெடிமேடு lemon juice ரெடி ஆயிருச்சு. இதை வந்து கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இந்த சீசன் டயத்தில் செஞ்சு வச்சுக்கோங்க.
இந்த குளுக்கோஸ் பவுடரை ரெடி பண்ணி வச்சுக்கிறோம் இல்லையா, அந்த குளுக்கோஸ் பவுடர் கடையில் வாங்குறோம் இல்லையா, அதுக்கு பதிலாக இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா சீசன் இல்லாத டைமில் lemon அதிகமான ரேட்டில் விற்கிறப்போ இதை ஒரு ஸ்பூன் போட்டு கலந்து குடித்தா போதும்.
இன்னொன்று வந்து நம்ம சீசன் டயத்தில் வச்சுக்கும் பொழுது இந்த மாதிரி செஞ்சு வைக்கும் பொழுது இந்த மாதிரி இப்போ வெயில் டயத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். நிறைய பேர்த்துக்கு இந்த வெயில் தாங்காமல் கிருகிருப்பெல்லாம் வந்து பார்த்தீங்களா, அப்போ வந்து சர்க்கரை பிரஷர்காரங்களுக்கெல்லாம் கொஞ்சோண்டு வாயில் அள்ளி போட்டாலே அப்படியே நல்லா அந்த குளுக்கோஸ் சாப்பிட்ட மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆமாம், நானும் தியாவும் அந்த வரப்பொடியே எடுத்து வாயில் வச்சுக்கிட்டோம். எப்படி இருந்ததுன்னா டேஸ்ட்டு, நம்ம இந்த இலந்த பழத்தை டக்குன்னு வாயில் வச்சுட்டு ஒரு மாதிரி சுருன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியே நல்லா வாயில் வச்சோன்னே சுருன்னு இருந்தது.
நல்லாயிருக்கும்.
அதுவே நல்லா இருந்துச்சு, ஒரு மிட்டாய் மாதிரி இருந்தது.
அந்த இனிப்பு புளிப்பு எல்லாம் சேர்ந்து அவ்வளோ நல்லாயிருக்கும்.
புளிப்பு.
கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இது மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. செஞ்சு வச்சுக்கிட்டு வேணுங்கிறப்ப நீங்கள் இந்த மாதிரி ஜூஸ் போட்டு சாப்பிட்டுக்கலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். பாருங்க. அப்பா ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்தேன், ஒரு மாதிரி வருது, கிருகிருப்பாக வந்துச்சு. வந்தோன்னே கலக்கி சாப்பிட்டோன்னே அப்படியே இறங்கல ஜிரு ஜிரு ஜிருன்னு வயிற்று போகிறது நல்லா தெரியுது.